வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
புலம்பெயர்ந்தவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கும் சட்டத்தை ட்ரம்ப் ரத்து செய்ததை எதிர்த்து வழக்கு. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அமலில் இருந்த சட்டத்தை ட்ரம்ப் ரத்து செய்துள்ளதாக மனித உரிமை அமைப்புகள் கண்டனம். பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குபவர்கள் உணவு பாதுகாப்பு துறையிடம் அனுமதி பெற வேண்டும். அனுமதி இல்லாமல் உணவு வழங்கினால் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும் என திண்டுக்கல் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. தமிழ்நாடு மகாபலிபுரத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற நிலைக்குழு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் தலைவர் பி சி மோகன் அவர்களது தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உரையாற்றினார். ரஷ்யா மீது புதிய தடைகளை விதிக்க ட்ரம்ப் திட்டம். உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை புதின் புறக்கணித்தால் தடை அமலுக்கு வரும் என எச்சரிக்கை. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்து வரும் பதினெட்டாயிரம் இந்தியர்களை திருப்பி அழைத்து வர மத்திய அரசு திட்டம். ட்ரம்புக்கு ஒத்துழைப்பதன் மூலம் ஹெச் ஒன் பி ஸ்டூடெண்ட் விசாக்களில் சலுகைகள் கிடைக்கும் என எதிர்பார்ப்பு. திருப்பதியில் லட்டு தயாரிப்பு உள்ளிட்டவற்றிற்கு பயன்படுத்தப்படும் நெய்யில் கலப்படம் இருக்கிறதா என கண்டறிய ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பிலான இரண்டு கருவிகளை நன்கொடையாக வழங்கியது தேசிய பால்வள வாரியம். இந்திய பங்குச் சந்தைகளில் இன்று ஏற்றத்துடன் வர்த்தகம். டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசாக நிலை பெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி கோவிலில் பிப்ரவரி பதினொன்று அன்று தைப்பூச திருவிழாவில் பங்கேற்கும் பக்தர்களின் வசதிக்காக மதுரை பழனி இடையே பிப்ரவரி பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய நாட்களில் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ரூபாய் அறுபதாயிரத்தி இருநூறுக்கு விற்பனை. தங்கம் ஒரு கிராம் ரூபாய் எழுபத்தி ஐந்து உயர்ந்து ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஐந்திற்கு விற்பனை. ஒரு சவரன் ரூபாய் அறுநூறு உயர்ந்து ரூபாய் அறுபதாயிரத்தி இருநூறுக்கு விற்பனை. ஐசிசி ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் தரவரிசையில் இரண்டாம் இடம் பிடித்தார் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா. தற்போதைய பட்டியலில் முதல் பத்து இடங்களில் உள்ள ஒரே இந்திய வீராங்கனையானார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.